வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாலு வழிச்சாலை போடுறதுக்கு முன்னாடி மதுரையில் இருந்து மெட்ராஸ் போகணும்னா பதினோரு மணி நேரம் ஆகும். வெந்து நொந்து நூலாகி டிரைவர்லாம் பாவம் ஆயிரம் பிரேக் போட்டு லெஃப்ட்டு ரைட்டு போட்டு நொந்து போகிறவனும் சோர்வாகி போவேன், டிரைவர் கண்டக்டர்லாம் சோர்வாகி போவாங்க. நாலு வழிச்சாலை வாஜ்பாய் வந்தவன் நாலு வழிச்சாலை தங்க நாற்காலி சாலை போட்ட உடனேயே அந்த பயண நேரம் குறைஞ்சி ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமாக மாறிச்சு. இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தமிழ்நாட்டில் மட்டும் மூணு கோடி வாகனங்கள் ஓடுறதா சொல்கிறாங்க. இந்தியா முழுக்க எத்தனை கோடி வாகனங்கள்ங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சி, திருச்சியிலேருந்து மெட்ராஸ் போகிறதுக்குள்ளே உயிரே போயிடும். கடுமையான போக்குவரத்து நெரிசல். அப்போ நாலு வழிச்சாலையும் பத்தலை. நாலு வழிச்சாலை பத்தலைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? வேறு நாடுகள்லாம் ஒரு கிலோமீட்டர் குறைந்த வச்சு இரநூறு கிலோமீட்டர் சாலையெல்லாம் போட்டிருக்கேன். ஆனால் இங்கே மட்டும் இரநூறு கிலோமீட்டர் சாலை போடல, எண்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் சாலையோட நிற்கிது இங்கே. அப்போ என்ன அர்த்தம்? சாலை விரிவாக்கம் பத்தலை, சாலையை கூடுதலான சாலையெல்லாம் போடணும், அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வேறு நாடுகள் மாதிரி இங்கே நிலங்கள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்திய சர்க்கார் எடுக்க முடியல, தமிழ்நாடு சர்க்கார் எடுக்க முடியல. அதை எடுக்க வந்தேன் நான் எதிர்கட்சிக்காரன் கிளப்புறேன். இப்போ திமுக இருக்குன்னு வைங்க, இவர் எடுக்க போவார், அதிமுகக்காரர் கிளப்புவார். அதிமுக ஆட்சியில் வந்து எட்டு வழிச்சாலைன்னு சொன்னாங்க. எட்டு வழிச்சாலை கொண்டு வந்து போட்டோம், பெரிய லெவலில் பத்தாயிரம் கோடி ரூபாய் எஸ்டிமேட்டில் எட்டு வழிச்சாலைன்னு கொண்டாங்க கொண்டாந்தாங்க. திமுக காரங்க உடனே பிரச்சனை பண்ணி ஆச்சாக்கு மூச்சாக்கு விவசாயம் அழிஞ்சோம், விவசாய நிலைமை என்ன ஆகும் அள்ளி போட்ட இடத்துல அந்த மக்கள் பூரா கூடி அதை நிப்பாட்டி கெடுத்து கூட்டி ஜுரம் ஆகிவிட்டேன். இந்நேரம் அந்த ஏரியா வளர்ந்துருக்கும். எட்டு வழிச்சாலை வந்திருந்தா இந்நேரம் சேலம் பகுதியெல்லாம் கடுமையான வளர்ச்சியாக வளர்ந்துருக்கும். என்ன காரணம் அதெல்லாம் ஏன் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னா புரிதல் அவன் அவன் புரிய வைக்கிறதுக்குள்ள எதிர்கட்சிக்காரன் கூட போய் அதை சம்பாதிக்கிறதுக்கு, அதை குழப்புறதுக்கு, பேர் வாங்குறதுக்கு, அதை கெடுத்து குற்றநாசமாக பண்ணிப்படுறது. அப்போ என்ன அர்த்தம்னா அவன் நமக்கு நல்ல செய்கிறேன் இவங்களா சொல்லிக்கிறது. உண்மையிலேயே நல்ல செய்யலை, உண்மையிலேயே உங்களுக்கு திமுக காரன் கெடுதல் தான் செஞ்சிருக்கேன். எட்டு வழிச்சாலை கொண்டு வந்திருக்கணும், அப்போ உங்கள் ஊர் வளர்ந்துருக்கும், உங்கள் நாடு வளர்ந்துருக்கும். உன்னுடைய பிரச்சனை என்னங்கிறத கவர்மெண்ட்டை சொல்லணும். ஆனால் கவர்மெண்ட்டை ரொம்ப தப்பெல்லாம் இருக்குது. கவர்மெண்ட் என்ன தப்பு, உனக்கு என்ன பிரச்சனைங்கிறத முதல்ல கேட்குற மாதிரி கடைசி வரைக்கும் கேட்கணும். அங்கே கோட்டை விட்டு போடுறாங்க. காரியம் முடிகிற வரைக்கும் ஒரு பேச்சு, காரியம் முடிஞ்சவன காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த சிஸ்டத்தை முதல் மாற்றணும். அரசாங்கம் அந்த சிஸ்டத்தையே மாற்றணுமையா. எந்த நேரம் எப்போ இருந்தாலும் உன்னுடைய பிரச்சனை ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ள எப்போ வேணாலும் நான் தீப்பி அப்படிங்கிற உத்து உத்தரவாதம் கொடுக்கணும். நிலம் கொடுக்குறவங்களுக்கு அப்போ தான் கொடுப்பேன். சும்மா நீ வாட்டுக்கு ட்ரியோன்னு ஓ ஜவுரியத்துக்கு கா நிலம் வாங்குறதுக்கா காலை பிடிக்கிறது, நிலம் முடிச்சு முடிச்ச உடனே அவனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறது, போடா நாயன். அந்த மாதிரி இருந்தால் உனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். எவ்வளோ நீ கரெக்டாக நடந்தீங்கன்னா மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் நிலம் வச்சிருக்க வேண்டாம், கரெக்டாக உண்மையாக நடந்தீங்கன்னா அவனுக்கு மரியாதை கொடுத்து நடந்தீங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக எதை சொன்னாலும் கேட்பேன். நான் ஒன்று சொல்றேன் கேட்டுக்குங்க.
அதுக்கு முதல் சாலையை வந்து எட்டு வழிச்சாலையாக முதல் ஆக்குங்க. எட்டு வழிச்சாலை இப்போ என்னைய என்னைய கேட்டாக்கா பன்னெண்டு வழிச்சாலையாக போடணுங்கிறேன். மதுரை டு மெட்ராஸ் வரைக்கும் பன்னெண்டு வழிச்சாலை. நிலம் கொடுக்க மாட்டேங்கிறாள், ஏன் நிலம் கொடுக்க மாட்டேங்கிறா? உன்னுடைய பிரச்சனை என்ன கேளு, கூப்பிட்டு கேளு. இன்னைக்கு ரேட்டு மணிக்கு கொடுத்தா தானே நீ பிரச்சனை பண்றேன். எதிர்காலத்தில் வரக்கூடிய பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன ரேட்டு வாமா அந்த ரேட்டை போய் கொடுத்தா ஆளை வெளியே வரட்டியா போயிடுவாயா? என்ன பண்ண போறேன்? எதிர்காலம் பத்து வருஷம் கழிச்சு என்ன ரேட்டு அங்கே விற்குமோ அதை இப்பயே கொடுத்து அவனை விரட்டி விடியா, நான் நான் தரேன் நீ தரேன்னு சொல்லிடுவாயா. இதுக்கு ஏன் அவனோட மல்லு கட்டுற? இதுக்கு ஆளுங்கட்சிக்காரன் வருவேன், எதிர்கட்சிக்காரங்க கிளப்புவேன், இப்படி ஒன்று ஒன்றா கிளப்பி போராட்டம் ஆர்ப்பாட்டம் சும்மா தூண்டி விடுவேன். நீங்கே இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா அவன் போராட்டம் பண்ண மாட்டேன், போராட்டம் பண்ண எதிர்கட்சிக்காரன் யோசனை கொடுத்தாலும் நீ போட நான் ஏன்னு வரட்டி விட்டுருவேன். இவன் நிலம் கொடுக்குறவன் விவசாயி. இது ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? எட்டு வழிச்சா வேற நாடுகள்லாம் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன், அப்போத்தே சீக்கிரம் போய் அடைய. இப்போ மதுரையிலேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போடுறாப்புல சாலை வந்தாச்சுன்னு வைங்க, அதிகபட்சம் ஒன்று ரெண்டு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் மெட்ராஸ் போயிடலாம். ஐநூறு கிலோமீட்டர் ரெண்டரை மணி நேரத்தில் போயிடலாம் மெட்ராஸ். டீ குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படி போய் மெட்ராஸ் போயிட்டு வந்தாலும் இப்போ எப்படி ஆகுது? ஒரு இப்போ ஏன்னா ஒரு வேற கண்டத்துக்கு போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஒன்று ஒரு வண்டியோட வண்டியோட இடைச்சிக்கு இழிச்சுக்கிட்டு அதே அப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பயண நேரம் ரொம்ப குறையணுமையா நாட்டில், பயண நேரம் ரொம்ப குறையணும். இரநூறு கிலோமீட்டர் வேகமாக வேகமாக போகிறதுக்கு தக்கன சாலையை விரிவாக்கம் பண்ணுங்கய்யா. முதல் என்ன எட்டு வழி சாலை பத்தாது, ஒவ்வொரு சாலையும் பன்னெண்டு வழி சாலை ஆக்கையா, பன்னெண்டு வழி சாலை ஆக்கு. பன்னெண்டு வழி சாலை ஆக்குறதுல என்ன கஷ்டம்? எதிர்காலத்தில் வரக்கூடிய அளவில் பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன விலை விற்குமோ அதை எப்பயே கூப்பிட்டு விவசாய கையில் கொடுத்து விட்டுரு. அவன் உன்னுடைய இந்த சாலை பற்றின எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உனக்கு நான் தீப்பின உத்தரவாதம் முத கொடு, அவன் உடனே வந்துடுவேன். இப்போ ஒரு பேச்சு அப்புறம் ஒரு பேச்சு நான் பேச மாட்டேன் அப்படின்னு உடனே சொல்லு, உறுதி கொடு, பேப்பரில் சொல்லு, அறிக்கை விடு. எல்லா சாலையும் எட்டு பன்னெண்டு வழி சாலை ஒரே பேச்சு, அவனா கொடுத்துட்டு வெளியே போயிடுவேன். இந்த சாமி போட்டுக்க, அவனுக்கு நான் பணம் வருதுல, பத்து வருஷத்துக்கு அப்புறம் பணம் வர்றது இப்போ வருது, ஏன் கொடுக்க மாட்டேன்? உன்கிட்ட உண்மை இல்லை, உன்கிட்ட நேர்மை இல்லை, இதனால அவன் எதிர்கட்சிக்காரன் கிளப்புறேன், அவன் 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 பலியிடாகி போயிடுறாங்க ஜனங்கள். இப்போ சேலை எட்டு வழிச்சாலை போடலைன்ன அந்த பகுதி பூரா நொடிச்சு போச்சு. நேரம் போட்டிருந்தா அந்த பகுதி நாலு மடங்கு அஞ்சு மடங்கு விலை ஏறி இருக்குமையா. உங்களை கெடுத்து கெடுத்து விட்டாங்கய்யா. ஆறு திமுக காரங்க கெடுத்து விட்டாங்க. அன்னைக்கு அதிமுக போட போகும்போது திமுக காரன் குட்டிச்சோராக்குனாங்க, காங்கிரஸும் குட்டிச்சோராக்குனாங்க. இப்போ ரெண்டு பேரும் சும்மா வெளியில ரெண்டு போய் ஆட்சியில இருக்காங்க. இப்போ இவன் போட போக அண்ணா வேற குட்டிச்சோராக்குவேன். அதை பார்த்துங்க, இவங்க இருக்கு வேலையே இதே பொழப்புத்தேன், இதே பொழப்பு, இதே பழைய கஞ்சியை குடிச்சிட்டு கெடுக்கிறதையா. சுருக்கமா மூணு நாள் கஞ்சியை ஊற்றி அதிமுகவும் திமுக காரன் காங்கிரஸ் எதிர்கட்சிக்கார ஏதோ கெடுத்தே விடுவேன் மாமா ஜனங்களை. அதனால முத ஓப்பனா மனம் விட்டு மனம் விட்டு ஓப்பனா பேசு. அப்படி கொடுக்க மாட்டேங்கிறானா அப்ப ரோட்ல பார்ட்னர் போடு, நிலம் கொடுத்தவங்க பார்ட்னர் ஒரே அடியா போடியா போட்டு எல்லா எல்லா சாலையுமே எட்டு வழி சாலையாவும் பன்னெண்டு வழி சாலையாவும் மாத்தியா. என்ன இதுல என்ன கஷ்டம் இருக்கு உனக்கு? ரூபா ஒரு பிரச்சனை இல்லையா உனக்கு? ரூபா பிரச்சனை இல்லை, எத்தனை நாட்டுக்காரன் உனக்கு தாவுறேன், நான் போட்டு நான் சுங்கச்சாவடி சுங்க வரி எடுத்துக்கிறேன், அதை போட்டு நான் முதல்ல எடுத்துக்கிறேன், நான் வட்டியை எடுத்துக்கிறேன், தாவுறேன், உனக்கு என்ன? இப்ப இதை சாக்கு இதை இதை மையப்படுத்தேன் மாநில நெடுஞ்சாலை ஆணையம்னு தமிழ்நாடு சர்க்காரு இப்போ போட்டிருக்கேன். அப்போ மாநில சாலையை பூரா விரிவாக்கம் பண்ணி அங்கே சுங்கச்சாவடி அமைக்க போறாங்க. இதெல்லாம் நான் வரவேற்கிறேன். இவங்க பேச்சுக்களை இருக்க ஒரு நாடு வளரணும், நாடு வசதி வேணும். நாடு வந்து பத்து லிட்டர் டீசல் செலவாகிறது அஞ்சு லிட்டர் டீசல் செலவாகணும். அஞ்சு மணி நேரம் பயண திட்டத்துல ரெண்டு மணி நேரத்துல போய் சேரணும். அந்த இடத்துல அடுத்த வேலையை பார்க்கணும். இதே பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டே இருந்தா பொழந்து போகாது. அடுத்த வேலையை போய் பார்க்கணுமியா, அடுத்த வேலையை பார்க்கணும், அடுத்த வேலையை போய் பார்க்கணும். பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு அவனை ட்ரியான்னு இதே வேலையா? விரைவு சாலை ஆக்குங்க அனைத்தையும். பன்னெண்டு வழிச்சாலை தமிழ்நாட்டில் பன்னெண்டு வழிச்சாலை அத்தனை ஆக்குங்க. விவசாய கூப்பிட்டு பேசியா, எதிர்கட்சிக்காரன் வந்தா விவசாயம் அடிச்சு வரட்டி விட்டுருவேன்.